Hi friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முகப்பருவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முகப்பரு வந்து இப்போ ஒரு 12 to 16 age உள்ள பிள்ளைங்களுக்கு முகப்பரு நிறையவே வந்து நம்ம காணலாம். அதே மாதிரி முகப்பரு எதுக்கு வருது அப்படின்னா டஸ்ட் அலர்ஜி, அப்புறம் டெட் செல்ஸ்லாம் அப்படியே அந்த ஸ்பேஸில் இருக்கிறதுனால அது அப்படியே உங்களுக்கு முகப்பரு ஃபார்ம் ஆயிரும். மோஸ்ட்லி டீனேஜர்ஸ்க்கு வந்து முகப்பரு நிறையாவே இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி போக்கலாம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான டிப்ஸ். நம்ம வீட்டில் இருந்த பொருளை வச்சு நம்ம ஈஸியாக வந்து போக்கிடலாம். ஸோ அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். தக்காளி சாறையும் வெள்ளரி சாறையும் வந்து நீங்கள் சம அளவு எடுத்துக்கோங்க. தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, தக்காளி நல்லா ஜூஸ் பண்ணி அதோட சாறு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வெள்ளரி பழத்தையும் நல்லா ஜூஸ் பண்ணி அதோட சாறு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பாஞ்சில் ஃபுல்லாக முகத்தில் வந்து அந்த ஸ்பாஞ்சில் நினச்சி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி முகம் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிடுவீங்க. ஸோ 20 மினிட்ஸ் ஆஃப்டர் நீங்கள் வந்து கேஷுவலாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா முகப்பரு வந்து உதிர்ந்து கொட்டிடும். அது மட்டும் இல்லை, முகத்தில் அந்த முகப்பரு இருக்க தழும்பும் உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். ஏன்னா தக்காளி சாறு வந்து உங்களுக்கு ஃபேஸ்க்கு வந்து ஒயிட்னஸ் கொடுக்கும். அதே சமயம் மென்மையாக சருமத்தை மாற்றி கொடுக்கும். சேம் அந்த வெள்ளரி பழச்சாறும் வந்து முகத்துக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். சேம் நல்ல மென்மையான தோற்றத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் ரெண்டும் சேர்த்து அப்ளை பண்ணும்போது உங்கள் முகத்தில் உள்ள பருலாம் உதிர்ந்து கொட்டிடும். சேம் அந்த தழும்பெல்லாம் மறைஞ்சிரும். ஸோ அந்த டிப்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக முகப்பரு உங்களுக்கு 1 வீக்கில் வந்துட்டு காணாமல் போயிடும். உங்களுக்கு ரிசல்ட் உடனே கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.